அனைவருக்கும் வணக்கம். கணிதம் கசப்பல்ல கற்கண்டே. இந்த சம் பாருங்க. இங்க பாருங்க, 10, 100, 1100, 11,000, 1,11,000, 12,10,000 இவற்றுள் தவறான எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது என்ன மெத்தட்ல கொடுத்துருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இருக்கிறது 10 அப்படியே கொடுத்துருக்காங்க. 100 எப்படி வரும்? 10 இன்ட்டு 10 100 வரும். ஸோ 100. இப்போ 1100 கொடுத்துருக்காங்க. இப்போ 1100 என்ன வரும்? இந்த 100ஐ நம்ம 11ஆல பெருக்குனா நமக்கு என்ன வரும்? 1100 வருமா? ஸோ இது 1100. அடுத்து மறுபடியும் என்ன கொடுத்துருக்காங்க? 11,000 கொடுத்துருக்காங்க. இப்போ 1100 நம்ம 10ஆல பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த 11,000 கிடைக்கும். என்ன பண்ணியிருக்காங்கன்னா 10 மறுபடியும் 11 மறுபடியும் 10 மறுபடியும் 11 இந்த மாதிரி பெருக்கி நமக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இங்க 10ஆல பெருக்கியிருக்கோம். இப்போ இந்த 11,000 நம்ம 11ஆல பெருக்குவோம். 11,000 இன்ட்டு 11 நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 0 0 0 11 1 11 மிச்சம் 1 11 1 1 ப்ளஸ் 1 12, 1,21,000 கிடைச்சிருக்கு. இந்த 1,21,000 நம்ம இன்ட்டு 10 பண்ணுவோம். 10னா என்ன பண்ணுவோம்? ஒரு 0வை ஆட் பண்ணிப்போம். அப்போ என்ன கிடைக்கும்? 12,10,000 கிடைக்கும். வரைக்கும் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. 10க்கு 10 இருக்கு, 100க்கு 100 இருக்கு, 1100க்கு 1100 இருக்கு, 11,000க்கு 11,000 இருக்கு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1,11,000 கொடுத்துருக்காங்க. ஆனா நமக்கு என்ன வரணும்? 1,21,000 வரணும். 1,21,000 வரணும். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 1,11,000 கொடுத்துருக்காங்க. இதுவும் அகைன் இது பாருங்க, 12,10,000. இதுவும் கரெக்டா இருக்கு. ஸோ நமக்கு இந்த நம்பர் கொடுக்கறதுக்கு பதில் தான் என்ன கொடுத்துருக்காங்க? 1,11,000 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 1,11,000 தான் நமக்கு என்னது? தவறான எண். இந்த நமக்கான ஆன்சர்.